நண்பர்களை, நம்ம தினமும் வந்து வல்லினம் மிகும் இடம் பார்க்குறோம். அதில் பாருங்கள், இன்றைக்கி என்னென்னா உவமை உருவகம் தனியாக வல்லினம் மிகும். அதாவது உவமை உருவகம் என இரு பெயரை கொண்டு தனியாக வில் வல்லினம் மிகும். இதான் ஷார்ட்கட், ஓகேங்களா? பாருங்க, இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இரு பெயர்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. பாருங்க, அதுக்கு எக்ஸாம்பிள் மல்லிகைப்பூ, சித்திரை திங்கள், ஓகேங்களா? பாருங்க, உவமை. உவமை வந்து என்னன்னா தாமரை பாதம், தாமரை போன்ற பாதம், ஓகேங்களா? இதில் போன்றன்னு மறைந்து வந்திருக்குங்களா? அப்போ அது வந்து உவமை. அப்போது வல்லினம் மிகும். பாருங்க, உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, நான்குல வரும். சால, தவ, தட, குல என்னும் உரிச்சொற்களை வல்லினம் மிகும். பாருங்க, சால பேசினார், தவச்சிறந்து, சிறிது, தவச்சிறிது, ஓகேங்களா? பாருங்க, தனி குற்றெழுத்து அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். தனி ஆகான்னு சொல்லிக்கணும், அடுத்து தனி குற்றெழுத்து அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். தனி குற்றெழுத்து வரும், ஓகேங்களா? அப்போது இந்த பாருங்க, இது ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து என்னன்னா நீ நீயும் காவும் தனி குற்றெழுத்து, அதனை அடுத்து ஆகார சொல்லுக்கு வல்லினம் மிகும். அது மாதிரி சில உருவச் சொற்களில் வல்லினம் மிகும். பாருங்க, உவமை உருவகம் இரு பெயர்னு சொல்லணுமா, அதில் வந்து சில உருவச் சொற்களில் வல்லினம் மிகும், சில உருவச் சொற்களில் வல்லினம் மிகும். பாருங்க, வாழ்க்கை படகு, படகுக்கு வாழ்க்கை வந்து எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி உலக பந்து, உலகத்தை வந்து பந்துக்கு உருவமாக சொல்கிறாங்க, அங்கே வல்லினம் மிகும். இவ்வளோதான் நண்பர்களே, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.